Tamil ஜோதிடம் நம்மை நாம் அறிவோம். அடிப்படை ஜோதிடத்தின் முதல் பாடம். ஓம் ஸ்ரீராம் ஜெயம். ஜனன ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குலசம்பத்தாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிகிதே ஜென்ம பத்திரிகாய். மேற்கண்ட வாக்கியம் ஒவ்வொரு ஜாதகத்திலும் ஆரம்பத்தில் எழுதப்பட்டிருக்கும். இது இந்து மதத்தின் நம்பிக்கைப்படி ஒரு குழந்தை தன் முற்பிறவியில் செய்த பாவ புண்ணியங்கள் இவற்றை தழுவியே இப்பிறவியில் அவற்றை அனுபவிக்க பிறவி எடுக்கின்றது என்பது இதனுடைய பொருளாகும். காளிதாசன் வாக்கு. ஜோதிடர்கள் கிரகங்களின் நகர்வை கொண்டு இயன்றவரை பலனை கணித்து முன்கூட்டியே அறிவிக்கின்றார்கள். ஆயினும் நம்மை படைத்த பிரம்மனை தவிர வேறு யாராலும் திட்டவட்டமாக இது நடக்கும் என்று அறுதிட்டு உண்மையாக கூற முடியாது. ஆனால் நீங்கள் ஜோதிட கலையை அறிந்து கொண்டால் கிரகங்களின் நகர்வு மற்றும் சேர்க்கையினால் இன்னது நடக்கும் என்பதை அறிந்து கொள்ளலாம். ஆனால் நடக்க இருப்பதை தடுக்க முடியாது. இதனால் ஒருவரின் விதிப்பிடியிலிருந்து தப்ப முடியாது என்று பொருள் அல்ல. விதியை மாற்ற முடியாதவை என்று சில உள்ளது. அவை ஒன்று ஆயுள், சில கொடிய வியாதிகள். இவை தவிர மற்றவை நம் திடமான நம்பிக்கையும் முயற்சியும் பிரார்த்தனைகளும் சில பரிகாரங்கள் மூலம் ஓரளவுக்கு விதியின் வீரியத்தை குறைக்கலாம் அல்லது மாற்றலாம். இது என்னுடைய அனுபவத்தில் காணப்பெற்றது. ஜோதிட பயிற்சி பெற்று பலன் கூற முடியாதவர்கள் நம்முடைய சிறப்பு வகுப்பில் சேர்ந்து ஜோதிட பயிற்சி பலன் எப்படியாக எடுப்பதென்று சொல்லித்தரப்படும். இந்த வீடியோவை பிடித்திருந்தால் பகிரவும். இந்த குழுவில் சேர்ந்து உங்களுக்கு தேவையான ஜோதிடத்தின் சந்தேகத்தை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.